Welcome to Tasty Cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு அருமையான ஜிலேபி recipe தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஒரு கப் இட்லி மாவு இருந்தால் போதுங்க, அழகாக ஸ்வீட்டு நம்ம பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுக்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானி ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நான் போடுற புதிய வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் என்னுடைய வீடியோவை பார்க்கலாம். நிறைய வீடியோ போட்டிருக்கேன், வீட்டு குறிப்பு, சமையல் குறிப்பு, மணி சேவிங் டிப்ஸு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க, அதையும் போய் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க. நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் அப்படியே விட்டுடுறீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ நான் இட்லி மாவு ஒரு கப் எடுத்திருக்கேன். இப்போ நான் அதை சேர்த்துக்கிறேன். ஒரு கப் இட்லி மாவு நான் எடுத்திருக்கேன். இப்போ அதை சேர்த்தாச்சு. இதில் இப்போ நம்ம கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா மஞ்சள் தூள் கூட நம்ம சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதை நம்ம நல்லா கலந்து எடுத்துட்டாச்சு. நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. பார்த்தீங்களா, எடுத்தாச்சு. இப்போ இது இருக்கட்டும். இப்போ நம்ம சுகர் சிரப் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இதில் நான் ஒரு கப்பு அரி மாவு எடுத்த அளவுக்கு ஒரு கப்பு சீனி எடுத்திருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நம்ம இப்போ சுகர் சிரப்பை எடுத்துக்கலாம். இல்லை நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ நல்லா ஒரு பிசுபிசுப்பு தன்மை வர்ற வரைக்கும் நம்ம சுகரை எடுத்துக்கலாம் சிரப்பை. இதில் நம்ம ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இப்போ நம்முடைய சுகர் சிரப்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இதில் கொஞ்சம் நம்ம லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம், ஒரு சிட்டியாக. சிரப்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது இருக்கட்டும். இப்போ அதே அடுப்பில் நான் இப்போ ஒரு ஃபேன் வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஜிலேபிக்கு தேவையான எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஜிலேபிக்கு ரெடி பண்ணிக்கலாம். எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ இந்த மாதிரி நீங்கள் பால் கவர் இருந்தால் கழுவிட்டு நீங்கள் உள்ளே இருந்து அலசிட்டு எடுத்துக்கோங்க. நானும் அதை தான் எடுத்திருக்கேன். இப்போ இதில் நம்ம மாவை நம்ம ஃபுல் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கிளாஸ் வச்சுட்டு இப்போ இதுக்குள்ளே நம்ம வச்சுக்கலாம்.
இப்போ நமக்கு தேவையானதை எடுத்துகிட்டு இந்த மாதிரி நம்ம கூட்டி பிடிச்சிக்கலாம். பிடிச்சிட்டு நம்ம கைவாக்கில் இந்த மாதிரி இருக்க சுற்றிட்டு லப்பர் பேண்ட் இருந்தால் நம்ம போட்டுக்கலாம். மேலே மாவு வராமல் அளவுக்கு. இந்த மாதிரி எடுத்து நம்ம இந்த இடத்துல நம்ம சிலேபி போடும்போது நம்ம கட் பண்ணிவிட்டு நம்ம போட்டுக்கலாம். பால் கவர் இருந்தால் போதுங்க. இட்லி மாவும் பால் கவரும் இருந்தால் அழகாக அருமையாக வீட்டில் நம்ம டக்குன்னு ஸ்வீட் சாப்பிட்டோன்னா இந்த மாதிரி நம்ம செஞ்சு பிள்ளைகளுக்கு கொடுக்கலாங்க. இப்போ நம்ம சிலேபி போட்டுக்கலாம். இப்போ எண்ணெயும் மிதமான சூடில் இருக்குங்க. இப்போ போட்டுக்கலாம். இதை இப்போ நம்ம உடனே திருப்பக்கூடாதுங்க. ஃபஸ்ட்டு போட்டதை பார்த்துட்டு நம்ம திருப்பிக்கலாம். இப்போ இதை நம்ம எடுத்துக்கிறலாம். பார்த்திங்களா, அவ்வளோதாங்க, ஜிலேபி ரெடி ஆயிடுச்சு. இப்போ எடுத்துக்கலாம் ஒரு பிளேட்டுக்கு. நம்ம ஃபஸ்ட்டு போட்டதை இதை நம்ம சிரப்பில் சேர்த்துக்கலாங்க. இப்போ இது இருக்கட்டுங்க. அடுத்தது நம்ம போட்டு இதே போல் நம்ம எடுத்துக்கலாம் ஜிலேபி. இப்போ நம்ம அடுத்ததையும் போட்டாச்சுங்க. இப்போ இதை ஃபஸ்ட்டு நம்ம சிரப்பில் போட்டதை நம்ம எடுத்துக்கலாம். அடுத்து பொரிச்சதையும் நம்ம போட்டுக்கலாம். சின்னதாக இருந்தால் குட்டீஸுக்கு கொடுத்துக்கலாம், பெருசாக இருந்தால் நம்ம பெரியவங்க சாப்பிட்டுக்கலாம். இப்போ இது இருக்கட்டும். அடுத்து நம்ம இந்த ஜிலேபி போட்டு எடுத்துக்கலாம். அது வரைக்கும் இது சுகர் சிரப்பில் இருக்கட்டும். இப்போ நம்மளுடைய அருமையான ஜிலேபி ரெடி ஆயிடுச்சுங்க. ஸ்வீட்டு ஒரு கப்பு, நான் சொன்ன மாதிரி ஒரு கப் இட்லி மாவு வச்சுட்டு இந்த மாதிரி நீங்கள் இன்றைக்கி ஒரு ஸ்வீட்டு ஜிலேபி ரெசிபி செஞ்சு பாருங்கள். டக்கு நம்ம வீட்டில் மாவு இருந்தால் போதுங்க, பிள்ளைகளுக்கு அழகாக டேஸ்ட்டாக செஞ்சு கொடுக்கலாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.